ARUNA RAJA'S ADUKKALAI சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம அது எல்லாமே வந்து ஒரு காரணம் இல்லாமல் ஒரு காரியம் நடக்காது அப்படிங்கிறது ஒரு பிரபஞ்ச கூற்று. அதுபோல் நாம் குரு சம்மந்தப்பட்ட சீரீஸே பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்குறது, இப்போ உங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கு வரன் தேடுறீங்க, இல்லை வேலைக்காக குழந்தைங்க ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒரு நல்ல வேலை கிடைக்கல, இல்லை வேலையே கிடைக்கல, அப்படி இருக்கிறதுக்கு இது இது ரெண்டுமே வந்து குருவோட அம்சம்தான். நம்ம முதல்ல பார்த்தது குழந்தை பாக்கியத்துக்காக நம்ம போன பதிவில் பார்த்தோம், அதுவும் குரு காரகத்துவம் தான். அது போல் இப்போ நீங்கள் வந்து எந்த உங்கள் குழந்தைங்க எந்த நட்சத்திரமாக வேணாலும் இருக்கட்டும், அதாவது குருவோட நட்சத்திரமாக இருக்கட்டும், இல்லை குரு கர்மா தாங்கி வந்த நட்சத்திரமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்மளோட இந்த இறை சக்தி நாம் செய்யக்கூடிய மன ரீதியாக உடலை வருத்தி செய்யக்கூடிய எல்லா பரிகாரங்களுமே அது அதற்கான உண்டான அந்த வேல்யூவை கொடுக்க தான் செய்யும். நம்ம நம்மளோட வயசுக்கு தகுந்தது போல், நம்ம உடல்நிலைக்கு தகுந்தது போல், இல்லை நீங்கள் இப்போ வந்து இப்போ நம்ம பெரிய பெரிய பரிகாரங்கள் உங்களால் செய்ய முடியல அப்படின்னா கூட, அது உடல் சார்ந்து முடியல, இல்லை பொருளாதாரம் சார்ந்து முடியலன்னாலும் கூட, எந்த ஒரு உங்களுக்கான அந்த எந்த இறை சக்தி உங்களுக்கு நன்மை பண்ணுமோ அதை மட்டும் நீங்கள் மனதுள்ள சொல்லிக்கிட்டே இருந்தாலே, அது அது ஒரு மந்திர உச்சாடனமாக நீங்கள் செய்துக்கிட்டே இருந்தாலே, தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிடம் அந்த இறை சக்தியை நினச்சி தியானம் பண்ணிக்கிட்டே இருந்தாலே கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான வேல்யூ கிடைக்கும். இருந்தாலும் இறை சக்தியை அந்த கோயிலில் போய் நம்ம பார்த்து அதை ஒரு அழகாக அதை வந்து ஒரு ஆராதனை பண்ணி அதுக்கு அலங்காரம் பண்ணி அதை பார்க்கும்போதே நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி சும்மா இருக்கிறதுக்கும் அவங்களுக்கு ஒரு மேக்கப் பண்ணி நம்ம வெளியே கூட்டிகிட்டு போகும்போது எவ்வளவு நம்மளோட மனம் பூரிக்குது இல்லையா? அது போல் நாமளே டே டு டேல இருக்கிறதுக்கும் வெளியே போகும்போதும் ஒரு ஒரு புத்துணர்ச்சி இருக்கு இல்லையா? அது போல் அந்த இறை இறை அலங்காரம் பண்ணி அதை நாம் வந்து ஒரு ஒரு அனுபவிக்கிறது. லெக்சரர்லாம் எப்படி எடுப்பாங்க இல்லையா, ஒரு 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 லெசனை எடுக்கும்போது அது அது சார்ந்த ஒரு ஜென்ரலாக கொண்டு வருவாங்க இல்லையா, அது போல தான் நம்ம பதிவுகளில் அது மட்டும்னு இல்லாமல் கொஞ்சம் கூட சார்ந்து ஒரு டிப்ஸ் போல். இப்போ நீங்கள் இந்த குழந்தைகளுக்கு வரணும் இல்லை வேலையோ தேடிட்டு இருக்கீங்க, சிம்பிளாக நீங்கள் குழந்தைகளை அங்கே போ இங்கே போனால் ரொம்ப இப்போ இருக்க டென்ஷனில் அவங்க கொஞ்சம் விரக்தி ஆவாங்க. குருவை நமஸ்காரம் பண்ணிக்கிறது.
அதாவது முதல் நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன், உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. அதாவது ந சிவன் கோயிலில் இருக்க நவக்கிரக குருவை ஒரு ஒன்பது முறை சுற்றி வர்றது. அன்னைக்கு வியாழக்கிழமை நீங்கள் மஞ்சள் உடை உடுத்திக்கிறது. மஞ்சள்னா உங்களோட அந்த ட்ரெஸ்ஸில் அங்கே ஒன்று இங்கே ஒன்று மஞ்சள் புள்ளிகள் பூ போல் இருந்தால் சரி, அது நீங்கள் போயிட்டு வரலாம். பக்கத்தில் சிவன் கோயில், உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்குது, ஆசை இருக்குன்னா குழந்தைகள் நீங்கள் போயிட்டு வாங்க. அடுத்தது வீட்டிலையே நீங்கள் ஒரு குருவோட படத்தை வச்சுக்கிறது. நான் அந்த செல்ஃபில் வச்சுருக்கேன் பாருங்கள். அது போல் நீங்கள் அந்த ஹாலில் வைக்கும் பொழுது தான் நாம் எப்பயுமே அதில் தான் நம்ம நிறைய ஸ்பெண்ட் பண்ணுவோம் அந்த இடத்துல. அப்போ அங்கே வைக்கும்போது நாம் அந்த ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே இருக்கிறது போல் இருக்கும். நினச்ச போதெல்லாம் குருவே நம, குருவே நம, குருவே நம நாம் சொல்லிக்கிறது. அது அதே போல் வியாழக்கிழமை கொஞ்சமாக பால் போட்டு அதில் ஒரு ரெண்டு பிஞ்சு சர்க்கரை போட்டு அந்த குரு படத்துக்கு முன்னாடி குரு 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 படம் அப்படின்னா என்னென்னா, நவகிரகத்தில் இருக்க குருவை கொண்டு வந்து நம்ம இங்கே வைக்கக்கூடாது. அது நம்ம கோயிலில் போய் தான் வழிபடணும். இங்கே வந்து மனிதனாய் பிறந்து மகானாய் மறைஞ்சவங்க யார் யார்? ரமணர், சதாசிவ பிரம்மேந்திரர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், மகா பெரியவர், ராகவேந்திரர், இப்படி உங்களுக்கு பக்கத்தில் சித்தர்கள், உங்களுக்கு இப்போ உங்களுக்கு யாரை பிடிக்குமோ சாய்பாபா, ஒரு ஃபோட்டோவை நீங்கள் அந்த இடத்துல வச்சு இது போல் நீங்கள் வழிபட்டுக்கிட்டே வர்றது. அதே போல் நான் இப்போ இந்த பிக்சரில் இந்த இடத்துல காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு மஞ்சள் நூலை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நீங்கள் பூ கட்டுற நூலே பரவாயில்ல. அதை வந்து நல்லா மஞ்சள் போட்டு நல்லா இது பண்ணி அப்படி இப்படி உருவுனீங்கன்னா அப்படியே மஞ்சள் துவ துவச்சிக்கும். அதை நல்லா காய வச்சு அதை வந்து அந்த ஃபோட்டோவுக்கு முன்னாடி, நான் இப்போ அதை காமிக்கிறேன் பாருங்களேன், அந்த ஃபோட்டோவுக்கு முன்னாடி வச்சு வியாழக்கிழமை அன்னைக்கு வைங்க, அதை நீங்கள் கட்டிக்கிங்க. அதுபோல் ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே நீங்கள் இருபத்தோரு வியாழக்கிழமை செய்து வாங்க. யார்? இந்த வரன் நம்ம தேடிட்டு இருக்கவங்க, வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கவங்க. மற்ற நார்மல் பர்சன் ஒரு மாதத்துக்கு எப்பயுமே கைகளில் கட்டும் பொழுது அது ஒரு மாதத்துக்கு அதனுடைய பவர் இருக்கும். நார்மல் பர்சன் நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் கட்டிக்கலாம், நீங்கள் ஒரு மாதம் வரையிலும் கட்டியிருக்கலாம். இது மாதிரி குழந்தைகள் நீங்கள் வார வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை இதை வந்து நீங்கள் புதுப்பிச்சுக்கிட்டே வாங்க. அதே போல் வியாழக்கிழமை அன்னைக்கு புதன்கிழமை இரவே கொஞ்சம் ஒரு கைப்பிடி கொண்டக்கடலையை ஊற வைங்க. காலையில் குக்கரில் அதை போட்டு உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு உங்கள் அம்மாவை வேக வச்சு தர சொல்லி முதல் உணவாக அதை காலையில் நீங்கள் சாப்பிட்டுட்டு அப்புறம் காலை உணவை எடுத்து பாருங்கள். அதாவது இப்போ உங்களுக்கு நீங்கள் ஒரு பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க, ஒரு எக்ஸாம் எழுதி ஒரு டிஎன்பிஎஸ்சி எழுதிக்கிட்டே இருக்கீங்க, அதில் ஏதோ நீங்கள் ஒரு ஒரு இன்டர்வியூ வரையிலும் போயிட்டு அது உங்களுக்கு ஒரு மார்க் ஒன்றரை மார்க்கில் போகுது.
அது உங்களுக்கு ஏற்கனவே உள்ள வந்து அந்த விதிங்கிற அந்த இது எழுதப்பட்டது, அது ஏற்கனவே ஊர்ஜிதப்படுத்தப்பட்டது. இருந்தாலும் அந்த நினைவுகள் உங்களை மண்ணோடு மண்ணாக ஆக்காது. அதை ரொம்ப நீங்கள் வந்து அதை இது பண்ணிக்கிட்டே இருக்க மாட்டீங்க, அதை போட்டு நினச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க மாட்டீங்க. அதுக்குள்ளே வேறு ஏதோ ஒரு உங்களுக்கு ஒரு பிஸியான ஒர்க் வரும். அப்படின்னா என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு பெண்ணாக இருக்கீங்க, டிஎன்பிஎஸ்சி எழுதுறீங்க, எழுதிக்கிட்டே இருக்கீங்க ஒரு மூணு வருஷமாக. உங்களுக்கு அந்த கிரேடு கூட நீங்கள் ஒரு கிரேடு கீழே கூட வந்துட்டீங்க, ஃபஸ்ட்டுங்கிறதுலேருந்து ரெண்டு மூணு கூட எழுதி பார்க்கலான்னு. அந்த நேரத்தில் நீங்கள் இது போல் வழிபட்டுக்கிட்டு வரும்போது உங்களுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் கழித்து தான் கிடைக்கும் அப்படிங்கிற பிராப்தம் இருந்தால் இடையில உங்களுக்கு பிஸி ஷெட்யூல்டு ஒன்று இறை சக்தி கொடுத்துரும். அப்படின்னா என்ன, உங்கள் உங்கள் அக்கா வந்து ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கலாம், அவங்க குழந்தைய எடுத்துகிட்டு குழந்தை பிற அது அதுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது போல் அப்படி கூட உங்களுக்கு இந்த மாதிரி இறை சக்தி மாற்றி விடும். உங்களுக்கு அது நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். அது போல தான் நிறைய அனுபவங்கள் நிறைய அனுபவங்கள் எனக்கு இருக்குது வேறு வேறு விஷயங்களில். இப்போ உங்களுக்கு நம்ம குழந்தைக்காக இப்போ வேலைக்காக அப்படின்னு சொல்கிறோம், வரனுக்காக சொல்கிறோம். அது போல் நிறைய அனுபவங்கள் எனக்கு இருக்குது. அந்த இறை சக்தி அது போல் நம்மளை நகர்த்தி கொண்டுட்டு போகும். அதனால் நீங்கள் மகான்கள் வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கக்கூடிய மகான்கள், இப்போ உங்களுக்கு இப்போ திருவண்ணாமலை அதை அதை சுற்றி இருக்கீங்க, ரம ரமணர் குடிலுக்கு போய் நம்ம போய் ஒரு வியாழக்கிழமை பார்த்துட்டு வரலாம். காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கீங்க, மகா பெரியவரை போய் பார்த்துட்டு வரலாம். அதுபோல் முடிஞ்சால் இல்லைன்னாலும் அவங்களே நம்ம இடத்த தேடி வருவாங்க. நம்ம இது போல் ஃபோட்டோ வச்சு நீங்கள் வழிபடலாம். கண்டிப்பாக இது யாருக்கு தேவையோ அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அருணா ராஜாஸ் அடுக்கலையை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள்.